Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம காலையில் செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னங்கிறத டாபிக் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். செவ்வாழை பழம் சாப்பிடுவதற்கான சரியான நேரம் காலை 6 மணி என சித்த மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். அதுவும் காலையில் முதல் உணவாக ஒரு செவ்வாழை பழத்தை உமிழ்நீருடன் நன்கு மென்று உண்டால் ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின்கள், தாது உப்பு பாதிக்கு மேல் கிடைக்குமாம். காலை உண்ணவில்லை என்றால் பகல் 11 மணி நேரத்திலோ மாலை 4 மணி ஸ்நாக்ஸ் நேரத்திலோ உண்ணலாம். காரணம், உணவு எடுத்தவுடன் செவ்வாழையை சாப்பிட்டால் மந்தமாக உணர்வதுடன் அதன் முழு சத்துக்களும் கிடைக்காமல் போகுமாம். இதில் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட் என பல சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக கண் பிரச்சனைக்கு தீர்வு தரும் lutein, zeaxanthin, beta carotene, vitamin A ஆகிய சத்துக்கள் செவ்வாழையில் அதிகம் உள்ளது. மேலும் காலையில் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட அது குடலை தூண்டி கழிவை வெளியேற்ற வைக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டால் கை கால் நடுக்கம், மரத்து போதல் போன்ற நரம்பு சம்பந்தப்பட்ட பலவீனங்கள் மேம்படுத்தப்படும். செவ்வாழை பழத்தை பத்தி பார்த்தாச்சு. அடுத்து வேர்க்கடலை டாபிக்கையும் பார்த்துடலாம். வேர்க்கடலையை இப்படி சாப்பிட்டால் அதிக நன்மைகள் கிடைக்குமாம். நோய் எதிர்ப்பு சக்தி. வேர்க்கடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஏராளமாக உள்ளதால் இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுமாம். எலும்பு ஆரோக்கியம். வேர்க்கடலில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளதால் இவை எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. செரிமானம். ஊற வைத்த வேர்க்கடலை சாப்பிடுவது செரிமான ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். வாயு, அஜீரணம், மலச்சிக்கல் இருந்து நிவாரணம் பெறலாம். இதய ஆரோக்கியம். ஊற வைத்த வேர்க்கடலை சாப்பிட்டால் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தலாம். மேலும் இதய ஆரோக்கியமாக வைத்திருக்குமாம். கொலஸ்ட்ரால். ஊற வைத்த வேர்க்கடலையை தொடர்ந்து உட்கொள்வது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க உதவும். தசைகளை வலுப்படுத்த. ஊற வைத்த வேர்க்கடலையில் புரோட்டீன் அதிகமாக உள்ளதால் இவை தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. சரும ஆரோக்கியம். வேர்க்கடலையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளதால் இவை சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye bye.